என்னை பொறுத்தவரை இப்போ வந்து savukku shankar அவர்கள் இப்படி கைதாகிருக்கு திமிருன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ கஞ்சா கடத்தல் வழக்கு என்பது இது தேசிய குற்றம். வாரண்டு பிறப்பிக்கப்பட்டதற்கு பிறகும் கூட வந்து வழக்கறிஞரை வைத்து பேசியிருக்க வேண்டும். அதையும் இவர் வந்து செய்யவில்லை. இந்த savukku shankar வழக்கில் மேலும் பல வழக்குகள் பாயலாம். பாய்வதற்கான முகாந்திரங்கள் இருக்கிறது. காரணம், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசை கடுமையாக சில விமர்சனங்களை வைத்தவர். ஆதாரத்துடன் வைத்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் வாராகி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் புகாரின் அடிப்படை. இப்போ உங்களை என்னையும் கைது செய்திருக்கிறதா? ஒன்று இருக்குல்ல. வாராகி குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம், அது காவல்துறைக்கு தெரிந்திருக்கிறது, காவல்துறை அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறது. அவரை நீங்கள் அவருக்காக வாதாட வேண்டும். அவள் வந்து ஒரு ஆணோடு பழகியவள், அவங்க அம்மா வந்து ரொம்ப மோசமானவள், அவங்க அம்மா எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணை அடிச்சுக்கிட்டே இருக்கும், நீ போய் பார்த்தியா? கேள்வியாக வைக்கிறோம், ஏன் இப்படி என்று கேள்வியாக வைக்கிறோம். ஆனால் savukku shankar அப்படி வைப்பாரா? அப்படியே போகிற போக்கில் அடிச்சுக்கிட்டே போயிடுறது. கேட்டால் சோர்ஸ் இருக்குன்னு சொல்கிறது. அப்புறம் உங்களை என்ன முத்தம் விடுவாங்களா என்ன? வேங்க வயலில் இன்னும் ஒருத்தரை கூட கைது செய்ய முடியாத ஒரு துப்பற்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அது உலகம் அறிந்த விஷயம். இன்னும் ஒருத்தரை கூட கைது பண்ணலை. நீங்கள் பிணையில் இருக்கிற போதே பேசினால் அப்போ இந்த அப்போ அப்போ என்ன? அப்புறம் எதுக்கு சட்டம் இருக்குது? அப்புறம் எதுக்கு நீதிமன்றம் இருக்குது? உங்கள் வாயை அடக்கிக்கிட்டு கம்முன்னு கிடக்க வேண்டியது தானே.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் முகில் வீரப்பன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar அவர்கள் அவருடைய அவரை பற்றி பேசினாலே சிறைக்கு போகிறதும் வரதும் மீண்டும் சிறைக்கு போகிறதும் இப்படியான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசு வந்ததுக்கப்புறம் இப்பொழுது மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைதுக்கு என்ன காரணம்,
பொதுவாக பழிவாங்கல் என்பதை ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்று, இந்த கைது என்பது நீதிமன்றத்தில் அவர் ஆசராகாமல் போனது.
என்ன வழக்குக்கு?
இல்லை, கஞ்சா கடத்தல் வழக்கு, தேனியிலே கஞ்சா கடத்தல் வழக்கு, அந்த வழக்கின் சம்பந்தமாகத்தான் அவர் வந்து பிணையிலே இருந்தார். அந்த வழக்கிற்கும் அவர் சரியாக போய் நேர்நிலை நிறுத்தப்பட வேண்டும் நீதிமன்றத்தில். அவர் சரியாக கிட்டத்தட்ட மூன்று முறை போகாமல் இருந்ததால் இன்றைக்கு நீதிமன்றமே அவர் மீது பிடிவாரண்டு நேற்றைய தினம் பிறப்பித்தது. அதற்கு முன்னால் வாராகி என்கிற ஒரு தோழர் அவரை ஆதரித்து வந்து வலையொலி தளத்தில் பேசினார். அவர் இப்பொழுது குண்டத்தடுப்பு சட்டத்தின் கீழ் புழல் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் எந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால், பல அரசு அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்ததாகவும் கட்ட பஞ்சாயத்து நடத்தியதாகவும் சொல்லி அவர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டு இன்றைக்கு குண்டர் சட்டத்திலே ப பதிவு செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்.
இல்லை, ஒரு விஷயம் என்ன, வாராகி பற்றி நம்ம பின்னாடி வருவோம்.
ம்
முதல்ல பிடிவாரண்டு போடப்படுறதுன்னு இருக்குங்கல்ல, ஏன்னா இவ வழக்கமாக நான் கோர்ட்டுகளில் இந்த மாதிரி வாய்தா விஷயங்களில் இந்த வாய்தாக்கு நான் வரல, அதுக்கான காரணங்கள் சொன்னாங்கன்னா அடுத்த உடனே அதை ஏற்றிருப்பாங்க, மறுபடியும் அடுத்தடுத்த வாய்தாக்கள் வருவாங்க.
ம்
savukku shankar விஷயத்தில் இந்த வாய்தாக்கள் சொல்லப்பட்டிருக்குது, அதை ஏற்றுக்க மறுத்து உடனடியாக கைதுங்கிற பிடிவாரண்டுங்கிறது உடனடியாக நடக்குமா?
இல்லை, இப்போ என்னுடைய வழக்கிலே நீங்கள் பார்த்துருக்கலாம்.
அதாவது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜெயலலிதா வந்து சட்டசபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். என்ன தீர்மானம் என்றால், பிரபாகரனை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டப்பேரவையிலேயே அவர் அறிக்கை கொடுத்தார். அந்த சட்டத்தை எது எரித்தேன் நான், புதுக்கோட்டை வீதிகளில் எரித்தேன். அந்த வழக்கில் நான் கைது செய்யப்பட்டு பிறகு நான் தலைமறைவானேன். தலைமறைவானதற்கு பிறகு பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டு காவல்துறை கடுமையாக தேடியது. நான் சிக்கவில்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் நானே சரண்டரானேன்.
ம்.
நானே சரண்டராக போது எனக்கு மீண்டும் காவல்துறை பதினைந்து நாள் கடுங்காவலில் வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. நான் திருச்சி மத்திய சிறையிலே பிறகு ஒரு ப பதினைந்து நாள் நான் சிறையில் இருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இது ஒன்றும் பெரிய, இப்போ கஞ்சா கடத்தல் வழக்கு என்பது இது தேசிய குற்றம். நான் கைதானது வந்து ஒரு சட்ட நகலை எரித்த குற்றம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆகையால் இப்போ இந்த வழக்கில் அவர் வாரண்டு பிறப்பிக்கப்பட்ட நிலையிலும் அவருடைய வழக்கறிஞர்கள் ஆசராகி ஒன்று தனது வாதத்தாரர் வந்து உடம்பு சரியில்லை அல்லது வேறு காரணங்களுக்காக வெளியூர் சென்றிருக்கிறார், அடுத்த வாய்தாவில் அவர் கலந்து கொள்வார் என்று சொல்லியிருக்கக்கூடும். ஆனால் அவர்கள் ஏன் சொல்லவில்லை என்பதுதான் இப்பொழுது நம்ம நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது.
அவங்க சொல்லலையா?
ஆமாம், சொல்ல சொல்லியிருந்தால் பிரச்சனையே இல்லையே. அவங்க மனு கொடுத்துருக்கணுமே. உடல் சரியில்லை என்றால் மருத்துவ சான்று கொடுத்து இந்த மாதிரி என் கட்சிக்காரருக்கு வந்து மருத்துவ விடுப்பு வேணும், மருத்துவ விடுப்பில் இருக்கிறாரு, அதனால் நீதிமன்றம் வர இயலவில்லை, அடுத்த வாய்தாவில் அவர் வருவார் என்று அவருடைய வழக்கறிஞர்கள் பேசியிருக்க வேண்டும். அவர்கள் கொடுத்தார்களா என்ன என்பதை இதுவரை அறிவிக்கவில்லை. இப்போ வாரண்டு பிறப்பிக்கப்பட்டதற்கு பிறகும் கூட வந்து வழக்கறிஞரை வைத்து பேசியிருக்க வேண்டும். அதையும் இவர் வந்து செய்யவில்லை. ஆனால் நீங்கள் உங்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்கு மிக முக்கிய வழக்கு, கஞ்சா கடத்தல் வழக்கு. கையும் களவுமாக இப்போ காருக்குள் இருந்து கஞ்சா எடுத்ததாக காவல்துறை பிடிக்கப்பட்டது கடந்த மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு. அப்போ இவர் தன் மீது சாட்டப்பட்டிருக்கிற குற்றத்தை உடைக்க வேண்டும். உடைப்பதற்கு நீதிமன்றம் ஒரு ஒரு தீர்வை சொல்லுகிறது. நீ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஏன் என்றால் அவர் பிணையில் தான் விடுதலை ஆகியிருந்தார்.
ம்.
வழக்கை முடித்து வெளியில் வரல.
ம்.
பிணையில் இருக்கிற போது அவர் என்ன செய்யணும்னு சொன்னால், வழக்கறிஞரை வைத்து வாதாடி அந்த வழக்கிற்கு என்னால் வர இயலவில்லை என்பதை தன் மூலமாக வழக்கறிஞருக்கு நீதிமன்றத்திலே அவர் வந்து பேசணும். அதை பேச மறுப்ப மறுப்பார்களேனால் நீதிமன்றமே உத்தரவிடும், அவரை கைது செய்து உடனடியாக சிறையில் அடையுங்கள் என்று நீதிமன்றமே அதுக்கு தலைவணங்கி தான் ஆகணும். நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதுக்கு தலைவணங்கி தான் ஆகணும். என்னை பொறுத்தவரை இப்போ வந்து savukku shankar அவர்கள் இப்படி கைதாகிருக்கு திமிருன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்லை, இப்போ கைதாகியிருக்காரு. ஏற்கனவே கடந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பே பார்த்தோம், ஒரு வழக்கில் கைதானார், பிறகு பல வழக்குகள் போடப்பட்டுச்சு. இப்போ இந்த முறையும் சவுக்கு சங்கருக்கு இப்போ பிடிவாரண்ட்டுங்கிறனால இது அந்த இதோட நிற்குமா, இல்லை இதுக்கு மேலே வழக்குகள் போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது பழிவாங்க வேண்டும் என்று ஆளுகிற அரசு நினைத்தால் யாரை வேண்டுமானாலும் பழி வாங்கலாம். பழிவாங்கல் தானே, அதுக்கு அரசு அதிகாரிகள் உடந்தையாக இருப்பார்கள்.
ம். ம்.
அரசு அதிகாரிகளாக கருதக்கூடிய கூடியவர்கள் காவல்துறையினர் மிக முக்கிய பங்கை இந்த இடத்துல வகிக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் ஒரு வழக்கை தொடுப்பதற்கு அரசு உத்தரவிட்டால், நல்லா கேட்டுக்குங்க, அரசியல்வாதிகள் உத்தரவிட்டால் அரசு இயந்திரம் செயல்படக்கூடிய இடத்தில்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது.
ம்.
இங்கே அரசு இயந்திரம் தனியாக செயல்படுகிறது, அரசியல்வாதிகள் தனியாக செயல்படுகிறார்கள் என்றெல்லாம் இல்லை. எல்லாம் ஒன்றோடு ஒன்றாக கலந்து கிடக்கிறது. கர்நாடகாவை போல இல்லைங்க.
ம்.
ஆக இந்த savukku shankar வழக்கில் மேலும் பல வழக்குகள் பாயலாம்.
ம்.
பாய்வதற்கான முகாந்திரங்கள் இருக்கிறது. காரணம், இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசை கடுமையாக சில விமர்சனங்களை வைத்தவர். ஆதாரத்துடன் வைத்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் சோர்ஸ் இருக்கிறது சோர்ஸ் இருக்கிறது என்று சொல்லி சொல்லியே சில ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை பழக்கம் வைத்துக்கொண்டு அவர்கள் கொடுக்கிற தகவலின் அடிப்படையில் போய் வலையொலி தளத்தில் தனது செல்வாக்கை உயர்த்த வேண்டும் என்பதற்காகவும் அதற்காக வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்பதற்காகவும் பேசிய savukku shankar மீது பல்வேறு வழக்குகள் இந்த அரசு தொடுத்தது.
ம்.
ஆனால் அந்த வழக்கை சாதுரியமாக நகர்த்தி முடித்த முடிக்க வேண்டிய இடத்தில் நிற்காத savukku shankar இன்றைக்கு நீதிமன்றத்தால் முடங்கி போய் கிடப்பதுதான் விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. ஆளும் அதிகார வர்க்கம் தொடர்ச்சியாக வழக்குகள் தொடுக்கும்.
ம்.
ஏனென்றால் ஆண்டு கொண்டிருப்பவர்கள். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வலையொலி தளத்தில் ஒரு ஊடகவியலாளர் அல்லது சமூகத்தில் மிக முக்கியமான ஒரு நபர் என்று உயர்ந்து வருகிற சூழலில் நாம் இந்த அரசை குறை சொல்லுவதற்கு முன்னால் எதிர்க்கட்சிகள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறதையும் பேச வேண்டும்.
ம்.
நீங்கள் ஒரு சார்பு நிலை எடுக்கிற போது, அதுவும் ஆளும் கட்சியை நீங்கள் எதிர்க்கிற போது இது போன்ற வழக்குகள் நிறையவே கூடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆகையால்
அதான் இப்போ நேத்தி அவர் ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது கூட வாராகி அவர்களுடைய வழக்கு குறித்து பேசுகிறாரு. வாராகி அப்படிங்கிறவர் ஒரு மோசடி வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, அது குறித்து வலையொலியில் பேசின எனக்கெல்லாம் சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்றாரு.
ம்
முதல்ல வாராகி அப்படிங்கிறவர் என்ன, அது என்ன வழக்கு, இந்த இடத்துல savukku shankar எந்த இடத்துல வர, அவருக்கு ஏன் சம்மன் வருது?
இல்லை இல்லை வாராகி என்பவர் பார்த்தீங்கன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மரண வழக்கில் வந்து தொடர்ச்சியாக பேசி கொண்டிருந்தார். ஆளும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து, குறிப்பாக இங்கே இருக்கிற அந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு விஷயத்தை விசாரித்து கொண்டிருக்கிற அருண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவர்களை பற்றியெல்லாம் வாராகி அவர்கள் தொடர்ந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருந்தார். என்ன அந்த பொய்யான குற்றச்சாட்டுகள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனால் என்ன சொன்னார் என்றால், அருண் அவர்கள் பல நூறு கோடிகள் நிறைந்த இடம் இடங்களை கையகப்படுத்தி வைத்திருக்கிறார் தன் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு என்றெல்லாம் அருண் அவர்கள், அருண் ஐபிஎஸ் அவர்கள் இடத்தை வாங்கி வைத்திருக்கிறார், மோசடி நிலத்தை வாங்கியிருக்கிறார் என்றெல்லாம் இவர் தேவையில்லாத ஒரு விடயத்தை வலையொலி தளங்களில் வந்து அவர் மீது குற்றம் சாட்டினார்.
யாரு?
அவர் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ஆம்ஸ்ட்ராங்க்கு ஆதரவாக பேசியிருந்தாலும் கூட அந்த வழக்கின் தன்மைகளை பற்றி பேசலாம். ஆனால் எதை பேச வேண்டும் என்பது ஒரு வரையறை கோட்பாடு. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அது உண்மை குற்றவாளிகளா போலி குற்றவாளிகளா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும். காவல்துறை அறிக்கையின்படி அது எவ்வாறு அந்த வழக்கு நகர்த்தப்படுகிறது என்பது பின்னால் நாம் அறிய போகிறோம். ஆனால் இவர் திட்டமிட்டு சில வலையொலி தளங்களில் உட்கார்ந்து கொண்டு காவல்துறையே மிக கேவலமாக பேசினார். இன்னும் சொல்லப்போனால் அருண் ஐபிஎஸ் அவர்களை படுபயங்கர கேவலமாக பேசினார். அப்போ இது தொடர்ச்சியாக இந்த அதிகார வர்க்கத்தால் அல்லது காவல்துறை அந்த மூலமாக கண்காணிக்கப்பட்டு வந்தார் தீவிரமாக. ஆக இவர் இப்பொழுது எந்த வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால், அரசு அதிகாரிகளை மிரட்டியதாக, மிரட்டி பணம் பறிப்பதாக இது போன்ற வழக்குகள் வாராகி மீது தொடுக்கப்பட்டு, எப்போதுமே ஆறு வழக்கிற்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்கள குண்டாஸ் அடிக்கலாம் என்பது சட்ட விதி இருக்கிறது. ஆக ஆறு வழக்குகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவர் மீது பாய்ந்தது. பாய்ந்ததற்கு பிறகு அவர் குண்டாசில் அடைக்கப்பட்டார். இந்த சம்பவங்களைத்தான் savukku shankar அவர்கள் வாராகிக்கு ஆதரவாக நின்று பேசினார்.
ம்.
அவர் கைது செய்யப்பட்டது முற்றிலும் அது சரியா தவறா என்பதை நாம் ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. ஏனென்றால் வாராகி என்ன நிலைப்பாட்டில் இருந்தார், வாராகி எங்கெல்லாம் தொடர்பில் இருந்தார், வாராகி யாரெல்லாம் மிரட்டினார், யாரையெல்லாம் யாரிடம் பணம் கேட்டார் என்பது நம்மளுக்கு தெரியாது. அது காவல்துறை தான் தெரிவிக்க வேண்டும். பட் சமூக ஊடகங்களில் போய் பேசுகிற போது இப்போ நான் ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம பேசிட முடியாது.
ம். ம்.
இந்த அரசு மீது நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து கோபம் இருக்கிறது. இந்த அரசு என்னென்ன தவறுகளை செய்கிறது என்பதை சுட்டி காட்டலாம்.
ம்.
இப்போ நான் நான் சொல்கிறேன், எனக்கே ரெண்டு சம்மன் வந்திருக்கு. அது ரெண்டு சம்மனுமே என்ன சம்மனுன்னா, ஸ்ரீமதி மரண வழக்கில் அந்த பள்ளி தீக்கிரையாக்கப்பட்டதை பற்றி நமது வலையொலித்தளத்தில் பேசியதற்கு எனக்கு வழக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரிஃப்ளெக்ட் சேனலில் நான் பேசியதுக்காகவே வந்து ராமரை பற்றி பே இழிவாக பேசியதாக கோவை வெள்ளனூர் காவல் நிலையத்திலிருந்து எனக்கு ஒரு சம்மனம். எதுக்காகனா, நான் திராவிட முன்னேற்ற கழக அரசில் குறைகளை தொடர்ந்து சுட்டி காட்டி வருகிறேன். என்ன குறைகள் என்றால், ஏன் இதுவரை வந்து தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தின்
இல்லை, அப்போது நீங்கள் சொல்கிறதுலேயே நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன். savukku shankar சொல்கிறாரு, வாராகி குறித்து நான் பேசுறதுக்காக தான் சம்மன் வந்திருக்குன்னு, சம்மன் வந்திருக்கு அப்படின்னா இப்போ ஸ்ரீமதி குறித்து நீங்கள் பேசுனதுனால தான் உங்களுக்கு சம்மன் வந்திருக்கு.
இல்லை, அதை அது அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். என்னென்னா, சரி, அந்த அந்த கலவர வழக்கு இருக்கே, அந்த கலவரத்தை தூண்டியவர்கள் யார், ஏன் கருமருந்து அங்கே வந்ததுன்னு நான் கேட்டேன்.
ம். அது ம்.
ஆனால் அவர்கள் சொன்னார்கள் அது கருஞ்சீரகம் என்று சொன்னார்கள். இது அது அது அதுக்குள்ளே நம்ம நுழைய வேண்டாம். இப்போ என்னென்னா, இப்போ வாராகி பேசியது உண்மையா பொய்யா என்பதை நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும். பேசியிருந்தால் அவர் பேசியது குற்றம் என்றால் நீதிமன்றம் தண்டனை கொடுக்க போகிறது.
ம்.
நாம் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், ஒரு வழக்கை நடத்தி கொண்டிருக்கிற அரசு எதிர்த்து நாம் ஒரு கருத்தை எதிர்க்கிறதாக அது உண்மையாகாத கருத்தை நீங்கள் வைப்பீர்களேனால் அரசுக்கு கோபம்தான் வரும். இப்போ நான் சொல்கிறேன், வேங்க வயலில் இன்னும் ஒருத்தரை கூட கைது செய்ய முடியாத ஒரு துப்பற்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அது உலகம் அறிந்த விஷயம். இன்னும் ஒருத்தரை கூட கைது பண்ணலை.
ம்.
நம்ம அதை கே அது குறையாக நம்ம சொல்கிறோம். இந்த அரசு வந்து ஏன் என்ன அந்த மௌனம் காக்குது இந்த விஷயத்தில் நம்ம கேட்குறோம். பட் இதுக்கு போய் ஆதாரம் கொடுக்க முடியாது. ஆதாரம் என்பது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமானதாக இருக்கிறது. அதேபோல் க கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளி விடயத்தில் அந்த பள்ளிக்கூடம் தீக்கிரையாக்கப்பட்டது என்பதற்கு என்ன சா என்ன இருக்குது? இதுவரை வந்து விசாரணை என்கிற பெயரிலே தான் போய்கிட்டு இருக்கு. அதற்கு என் மீது சம இப்போ நான் கேட்குறேன், அதே கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு பேர் இறந்ததாக நான் என்னுடைய கணக்கில் எழுபத்தொம்போது பேர் அங்கே இறந்திருக்கிறார்கள். அவர்கள் அறுபத்தெட்டு என்று பதினோரு பேரை மூடி மறைத்ததாக நான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். ஏன் நான் இதை வைக்கிறேன்னு சொன்னால், அங்கே இருக்கிற மக்களிடம் போய் நான் பேசி பழகியவன்.
ம்.
அந்த மக்கள் சொல்லுகிற ஆதார அடிப்படையில் பார்த்தோமேனால் எழுபத்தொம்போதாக இருக்கிறது. அப்போ நாம் இதை இப்போ உண்மைக்கு
ம். இல்லை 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 savukku shankar சொல்கிறதுலேயே ஒரு முக்கியமானது என்னென்னா, புலன் விசாரணை நடக்கும்போது இது மாதிரியான வலையொலிகளில் பேசுறதுங்க இந்த விசாரணைகளை ஒரு திசை திருப்புவதாக அமையாதா, விசாரணைகளை குழப்புவதாக அமையாதா அப்படி தான் அவங்க தரப்புல கேட்டதாக சொல்றாரு. இப்போ இந்த கேள்வியில ஒரு லாஜிக் இருக்கா?
இல்லை, என்னை பொறுத்தவரை ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற ஒருவரோ அல்லது பிணையில் விடுக்கப்பட்டிருக்கிற ஒருவரோ மீண்டும் அதை கிளறக்கூடாது. நீதிமன்றம் அதை பார்த்துக்கொள்ளும். அது அப்புறம் எதுக்கு நீதிமன்றம் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்.
நீதிமன்றம் ஒரு பொதுவான ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு அரசமைப்பினுடைய முதலிடத்தில் இருக்கிற ஒரு துறை. அதிலே பணி செய்யக்கூடிய நீதியரசர்கள் வந்து தெளிவாக சில விடயங்களை அவர்கள் சொல்லுவார்கள். பல்வேறு வழக்குகளை எடுத்துக்காட்டித்தான் தீர்ப்பை வழங்குவார்கள். ஆகையால் நீதிமன்றத்தில் நடக்கிற ஒரு வழக்கை பற்றி மீண்டும் நீங்கள் விமர்சனமாக பேசுகிற போது அப்போ என்ன பண்ண முடியும்? அதற்காக வந்து உங்களை நாங்கள் வெளியிலே விட்டுக்கிட்டு இருக்க முடியுமான்னு அரசு கேட்கும் தானே.
ம்.
இங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸ் அது அந்த பிரச்சனை வரும் தானே. என்னங்க இவர் தொடர்ச்சியாக பேசி அப்போ எல்லாருக்கும் அது பொருந்தும் தானே, இப்போ எனக்கு கூட அது பொருந்தும் தானே அப்படிங்கிறதான். இப்போ இந்த விடயத்தில் savukku shankar அவர்கள் தேவையற்ற கருத்துக்களை நீங்கள் பிணையில் இருக்கிற போதே பேசினால் அப்போ இந்த அப்போ அப்போ என்ன, அப்புறம் எதுக்கு சட்டம் இருக்குது, அப்புறம் எதுக்கு நீதிமன்றம் இருக்குது? உங்கள் வாயை அடக்கிக்கிட்டு கம்முன்னு கிடக்க வேண்டியது தானே.
ம்.
வாராகி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் புகாரின் அடிப்படை. இப்போ உங்களை என்னையும் கைது செய்திருக்கிறதா?
ம்.
ஒன்று இருக்குல்ல. வாராகி குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம், அது காவல்துறைக்கு தெரிந்திருக்கிறது, காவல்துறை அவர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறது, அவர் சிறையில் இருக்கிறார். சிறையில் இருக்கிற ஒருவரை நீங்கள் போய் விமர்சனம் பண்ணி செய்வதும் அதற்காக வாதாடுவதும் என்பது, நீங்கள் வந்து அவரை நீங்கள் அவருக்காக வாதாட வேண்டும்னா நீங்கள் நீதிமன்றத்தில் போய் வாதாடுங்க. உங்கள்
இல்ல, அதான் ஒரு சொன்னது, இது ஊடகத்தின் மீது நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்கான ஊடகத்தின் மீதான தாக்குதல், பத்திரிகை சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் அப்படின்னு savukku shankar சொல்றாரு.
ம் இல்லை, நீங்கள் எதை வேணாலும் பேசிட்டு போவீங்க, அதை எப்படி பத்திரிகை மீது தாக்குதலாக தொடுக்க முடியும்? எதை பேசணும்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான்லாம் பயங்க நான்லாம் வேறு விதமாக தான் பேசியிருக்கிறேன். பட்டு சட்டத்தின் அடிப்படையில் நான் பார்க்கிற போது எதை பேச வேண்டும் என்கிற ஒரு விதிமுறை இருக்குல்ல, அந்த விதிமுறைக்கு உட்பட்டு நம்ம பேசலாமே. எல்லை மீறி பேசக்கூடாதுங்கிறதானே என்ன என்னுடைய ஒரு ஒரு கரு ஒன்றும் இல்லை. ஒரு கொலை நடந்திருக்கிறது என்றால் அந்த கொலையை பற்றி நாம் பேசலாம், தப்பே கிடையாது. நாம் சோர்ஸை எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கோணத்தில் வந்து இந்த கொலை நடந்திருக்க வாய்ப்பு இருப்பது போல எனக்கு தோன்றுகிறது என்பதை விசாரிக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு நாம் வழிகாட்டலாம். திட்டமிட்டு வந்து இல்லை இது இப்படி இல்லை அது அப்படி, அது ஆதாரம் இல்லாத சில குற்றச்சாட்டுகளை சொல்லுகிற போது சந்தேகங்களை எழுப்புவது வேறு, ஆதாரத்துடன் இல்லாமல் அருவருப்பாக அந்த கொலையை பற்றி பேசுவதுதான். இப்போ எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். இதே savukku shankar வந்து ஸ்ரீமதி மரணத்தில் என்ன பேசினார்?
ம்.
அவன் அவள் வந்து ஒரு ஆணோட பழகியவள், அவங்க அம்மா வந்து ரொம்ப மோசமானவள், அவங்க அம்மா எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணை அடிச்சுக்கிட்டே இருக்கும், நீ போய் பார்த்தியா? புரியுதுங்களா? எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்தது. இது savukku shankar தான் சொன்னது. காதல் கடிதம் எப்படி எரிந்த பேருந்திற்குள்ள கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க நீங்கள்.
ம்.
அப்போ நீ என்ன வேணாலும் பேசலாமா? இதுதான் நாம் வைக்கிற கேள்வி. நீ ஆதாரத்துடன், நான் நான் அதைத்தான் கேட்டேன். ஸ்ரீமதி மரண விடயத்தில் எரிந்த பேருந்திற்குள் எப்படி எரியாத கடிதம் கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க நீங்கள்.
ம்.
அப்போ இந்த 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 வழக்குகளை சரி, இப்போ ஸ்ரீமதி மரண வழக்கை வந்து இவ்வளவு காலத்துக்கு இழுத்தடிப்பதற்கு காரணமே savukku shankar தான்.
ஒரு வழக்கு தெளிவாக நடக்க வேண்டுமானால் தெளிவாக நடக்க வேண்டுமானால் அதற்கு முட்டுக்கட்டை போடக்கூடாது. அரசு அதிகாரிகள் அதை விசாரிப்பார்கள். அரசு அதிகாரிகள் விசாரணையில் குளறுபடி இருக்குமேயானால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு, அதாவது இழப்பை சந்தித்திருக்கிறவர்களுடைய வழக்கறிஞர்கள் அதை வேறு விதமான வாதாடுகிற விதத்தில் நீதிமன்றத்திலே வாதாடி அதற்கான தீர்வை அடைவார்கள். இதுதான் யதார்த்தம். இப்போ ஸ்ரீமதி மரணத்தில் நான் முரண்பட்டு நிற்கிறேன். ஏன் முரண்பட்டு நிற்கிறேன்? அது திட்டமிட்ட படுகொலை அப்படிங்கிறத நான் உறுதியாக நிற்கிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, இவர்கள் அதிகார வர்க்கத்தினர் அல்லது ஆளுங்கட்சியினர் அதில் குழப்பிய குழப்பங்கள் தான் நம்மளுக்கு அந்த தெளிவை ஏற்படுத்தியது. இவர்கள் பல்வேறு இன்னைக்கு வரை அந்த மாணவி தற்கொலை என்று இன்றைக்கு வந்து சார்ஜிட்டு கொடுத்துருக்காங்க. பட் தற்கொலைக்கான காரணம் என்ன, அதை அந்த சார்ஜிட்டில் சொல்லணும்ல.
ம்.
இதை நாம் விமர்சனம் பண்ணுறோம், கேள்வியாக வைக்கிறோம், ஏன் இப்படி என்று கேள்வியாக வைக்கிறோம்.
ம்.
ஆனால் savukku shankar அப்படி வைப்பாரா? அப்படியே போகிற போக்கில் அடிச்சுக்கிட்டே போயிடுறது. கேட்டால் சோர்ஸ் இருக்குன்னு சொல்கிறது. அப்புறம் உங்களை என்ன முத்தம் விடுவாங்களா என்ன சொல்லுங்கள்?
ம்.
சட்டம் தன் கடமையை சவுக்கு சங்கருக்கெல்லாம் செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சரிங்க.
ஏன்னா ஊடகங்கள் மீது பழிப்படக்கூடாது, உன் உதட்டை அடக்கி வாசிக்கணும். ஊடகங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? ஊடகங்கள் கேள்விகளை வைப்பார்கள். நாம் தான் தெளிந்த பதிலை தெரிந்த பதிலை நம்மளுக்கு சொல்லணும்.
ம்.
இதுதான் என்னுடைய விருப்பம்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.